வணக்கம், நான் உங்கள் Shangavi.
எனது கணவன் இந்த யுத்தத்தில் எங்கேன்றது தெரியாது. நான் வாழ்வாதாரம் கூலி வேலை செய்து தான் நான் சாப்பிட்றேன். எனது வீடு வந்து நான் கஷ்டப்பட்டு மைன்ஸில் வேலை செய்து தான் என் உயிரை பணயம் வச்சு தான் இந்த வீட்டை நான் இதில் கட்டினான். அந்த வீட்டை ஜேர்மனில் இருந்து வந்து அவர் ஜேர்மன் பிரஜி என்ற வீட்டை முற்று முழுதாக ஜேசிபி 20 பேருக்கு ஆகிய ஆக்களையும் கொண்டாந்து வச்சு எனது பிள்ளைகளுக்கும் அடித்து என்னையும் தள்ளி விழுத்தி இந்த வீட்டை வேலியை எல்லாம் முடித்து கொட்டி போட்டு அவர் என் பிள்ளைகளை கடத்தி கொண்டே காஞ்சிபுரம் காட்டுக்குள்ளே வச்சு என் பிள்ளைகளை கட்டி போட்டு அடித்து, பொலிசுக்கு நீங்கள் போவியலாக இருந்தால் உங்களை கஞ்சா வச்சு தூக்குவோம் என்று சொல்லி மிரட்டியுள்ளார்.
இன்றைக்கு இந்த காணொலியில இலங்கையில குறிப்பாக kilinochi மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு மனிதாபிமானமற்ற ஒரு செயல் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு வித்தியாசமான சம்பவம் ஒன்று நடந்தேறி இருக்கின்றது. அதை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன விடயங்கள்ன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ விஷயத்துக்குள்ளே போகலாம். அதாவது kilinochchi யில paranthan ல மூன்றாம் ஒழுங்கு எனப்படுகின்ற அந்த இடத்துல தான் இந்த சம்பவம் வந்து நடந்திருக்கிறது. என்ன நடந்திருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த இடத்துல ஒரு தாய் தன்னுடைய 3 பிள்ளைகளுடன் வந்து கிட்டத்தட்ட 1998ஆம் ஆண்டுல இருந்து அவ அந்த இடத்துல இருக்கிறா. ஆனா குறிப்பாக பார்த்தா 1973ஆம் ஆண்டுல இருந்து அந்த பெண்ணினுடைய இப்போ இருக்கிற அந்த இடத்துல இருக்கிற அந்த பெண்ணினுடைய தந்தையார் வந்து அந்த இடத்துலயே தான் இருந்திருக்கிறார். அதே இடத்துல வீடு கட்டி அங்கேதான் இருந்திருக்கிறாங்க. இருந்த இடத்துல அதன் பின்னராக இவ வந்து திருமணம் முடிச்சதன் பின்னராக இவ அவனுடைய தந்தை அந்த காணியை திருப்பி இவங்கள்ட்டயே கொடுக்குறா, இவங்கள்ட்டயே கொடுக்குறார். கொடுத்ததன் பின்னராக இவ 1998ல வந்து திருமணம் முடித்தவாவாம். ஸோ அதுல இருந்து இப்ப 2023ஆம் ஆண்டு வரைக்கும் அந்த இடத்துல அந்த காணியில தான் அவ வீடு கட்டி தன்னுடைய பிள்ளைகளுடன் வசித்து வந்து கொண்டிருக்கிறா. 3 ஆண் பிள்ளைகள், அவ வந்து கணவன் இல்லை. இந்த நிலைமையில ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அந்த வீட்டை கட்டியதாகவும், அதே மாதிரி சிறுக சிறுக அந்த மிதிவடி அகற்ற நிறுவனங்கள் இருக்குதானே, அதுல தான் அவ வந்து வேலையும் செய்திருக்கிறா. அப்படி அங்க தான் கஷ்டப்பட்டு வேலை செய்து சேர்த்த காசுகளை தான் சேர்த்து அந்த வீடு வந்து கட்டி இருந்தனான் அப்படின்னு சொல்லியிருந்தவா. சரி, இப்போ அவ வீடு கட்டினது இருக்கட்டுக்கும், ஏன் இப்போ இந்த விஷயம் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த அவ சிறுக சிறுக சேர்த்து அந்த கட்டின வீட்டை இன்றைக்கு, அதாவது இன்றைக்குன்னு சொல்றது வந்து இந்த ஆண்டுல இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முதல்ல நடந்த விஷயம், ஜெர்மன்ல இருந்து வந்த ஒருவர், சரியா, புலம்பெயர் தமிழர் ஒருவர் ஜெர்மன்ல இருந்து வந்து ஜேசிபி வைத்து ஒரு 20 பேரோட போயிட்டு அந்த வீட்டை ஃபுல்லாக அடித்து தரமட்டமாக்கி அந்த காணிக்கு வந்து புதுசாக வேலியெல்லாம் போட்டு அப்படியே நீட்டாக்கி வச்சிருக்குது. பார்த்தீங்கன்னா இதுக்குள்ள வீடு இருந்துச்சுதான்ற மாதிரி இருக்கும் அந்த காணொலி பார்த்தால். என்னென்ன அப்படி தரமட்டமாக்கி எல்லாத்தையுமே அள்ளி கொண்டு போய் போட்டுட்டார். ஸோ ஏன்னு சொல்லி சொன்னா அந்த காணி தன்னுடையது அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு 20 பேரோட போயிட்டு வீட்டை இடிச்சு அதுல இருந்து எல்லா கல் எல்லாத்தையும் கொண்டு போய் வேறு இடங்கள்ல பறிச்சு அந்த மாதிரி எல்லாமே போட்டாச்சு. சரியா? இன்றைக்கு அந்த காணியை ஃபுல்லா வேலியை போட்டு இன்றைக்கு ஒருத்தருமே அந்த காணிக்குள்ள போக இல்லாது, இவங்க ஒருத்தருமே காணிக்குள்ள போக இல்லாத நிலைமையில இருக்குது. இந்த நிலைமையில இப்ப இந்த தாயும் 3 ஆண் பிள்ளைகளும் வந்து நடுத்தருவில் நிற்கிறாங்க. இந்த நிலைமையில இந்த பெண் வந்து கரைச்சி பிரதேச சபை உறுப்பினரான சண்முகராஜ் யுவராஜ் அவர்களிடம் வந்து நேரில் போய் சந்திச்சு தன்னுடைய பிரச்சனையை வந்து சொல்லியிருக்கிறா. இப்படி இப்படி எனக்கு நடந்துச்சுது அப்படின்னு சொல்லி அவர் வந்து நேரிலேயே போயிட்டு எல்லாத்தையும் பார்வையிட்டு தன்னுடைய கருத்துக்களையும் சிலதை வந்து பதிவிட்டு இருக்கிறார். அதாவது இந்த காணி வந்து யாருடையது என்பது வந்து உண்மையிலேயே எங்களுக்கு தேவையில்லாத ஒரு விடயம். அது உண்மையிலேயே ஜெர்மனியிலிருந்து வந்த புலம்பெயர் தமிழனுடையதாக கூட இருக்கலாம், இல்லாட்டி இவர்களுடையதாக கூட இருக்கலாம். ஆனா இந்த பெண் வந்து குறிப்பிட்ட அளவில் சொல்றா என்னன்னு சொல்லி சொன்னா அது என்னுடைய காணி அப்படின்னு தான் அவ சொல்லுறா. 1973ல இருந்து என் அப்பா இருந்த வந்த காணி, அதுக்கு பிறகு நான் திருமணமானதன் பின்னராக எனக்கு அந்த காணியை அப்பா தந்துட்டேர் அப்படின்னு சொல்லி அந்த காணி தங்களுடையது அப்படின்னு நான் சொல்லுறா. ஆனா இப்போ இந்த பிரதேச சபை உறுப்பினர் சொல்லுகின்றப்போ எப்படி சொல்கிறாருன்னு சொல்லி அந்த காணி ஒருவேளை அவருடையதாக இருக்கலாம், இவாவினுடையதாகவும் இருக்கலாம், எங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. ஆனால் ஏன் இன்றைக்கு அவர்களை வீட்டிலிருந்து எழுப்பி அந்த வீட்டையே அடித்து தரமட்டமாக்கி இன்னைக்கு அவங்க எங்க போய் இருக்கிற நிலைமை இல்லாம அவர்கள் வந்து நடுத்தருவில் நிற்கிறார்கள் இல்லையா? அப்ப இந்த சம்பவம்லாம் நடக்கிறப்போ அந்த ஊர் மக்கள் அருகில் இருந்தவர்கள் எல்லாருமே வேடிக்கை பார்த்திருக்கிறார்கள். யாருமே போயிட்டு எதுவுமே தடுக்கல, என்ன ஏதுன்னு சொல்லி கேட்காம எல்லாருமே நின்று வேடிக்கை பார்த்து கொண்டு இருந்திருக்கிறார்கள். ஸோ அதை வந்து ரொம்பவே வேதனைக்குரிய விடயமாக அவர் பதிவிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த 3 ஆண் பிள்ளைகளையும் வந்து கொஞ்சம் மதுவுக்கு அடிமையானவர்கள் சில பேரும் வந்து அவர் கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். அவர்கள் எல்லாருமே இவர்கள் எல்லாம் அடித்து கட்டி வைத்தெல்லாம் அடித்திருக்கிறார்கள். இந்த நிலைமையில அங்க இருந்த ஒரு வாகன சாரதிக்கும் வந்து கால் கைகள்ல எல்லாம் பலத்த காயங்கள், அவர் கட்டுகள் எல்லாம் போட்டபடி இருக்கின்றார். இப்படி அடித்து வன்முறையை காட்டி அந்த இடத்தை வந்து இன்றைக்கு அபகரித்து சென்றிருக்கிறார். ஒருவேளை அவர் தன்னுடைய காணியாக இருந்தாலும் கூட அதற்கான சில முறையான நடவடிக்கைகள் இருக்குது இல்லையா? ஏஜி ஆஃபீஸில் போய் கதைக்கலாம், இல்லாட்டி போலீசாரை நாடலாம், நீதிமன்றங்களை நாடலாம். அப்படியான நிறைய சட்ட ரீதியான நடவடிக்கைகள் இருக்கின்றப்போ இப்படி பணத்தை காட்டி அவர் வந்து இப்படியெல்லாம் செய்துட்டு போயிட்டார்ன்ற மாதிரி தான் அந்த பெண்ணுமே சொல்லியிருந்தார். அது மட்டுமல்லாமல் அவர் பிரதேச சபை உறுப்பினரும் கூட அதைத்தான் இன்றைக்கு வலியுறுத்துகிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், ஒருவேளை அவருடைய காணியாக இருந்தாலும் கூட அது தன்னுடைய காணின்னு சொல்லி மீள பெறணும் என்று சொல்லி சொன்னால் அதற்கான சட்ட நடவடிக்கைகள் உள்ளது. அதனூடாக அவர் சென்று அந்த காணியை வந்து மீள பெற்றிருக்கலாம். இன்றைக்கு இவ்வாறு பணத்தை வைத்து கொண்டு அடியாட்களை கூட்டிக் கொண்டு வந்து ஒரு வன்முறையை காட்டி அந்த பெண்ணென்றும் கூட பார்க்காம அவங்களையும் பிள்ளைகளையும் வந்து நடுத்தருவில் விட்டு வைக்கக்கூடிய ஒரு அவல நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்க வேண்டாம் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருக்கிறது. இந்த நிலைமையில இதுக்கு எந்த ஒரு தீர்வுமே இன்னமுமே கிடைக்கல. சரியா, அவர் வந்து வெளியே போட்டுட்டு போயிட்டார். ஆனா இன்னமுமே அவர் யாருன்றது தெரியல. அந்த ஜெர்மன் நபரினுடைய புகைப்படங்களோ இல்லாட்டி அவருடைய பெயரோ வந்து வெளியாகல. இந்த நிலைமையில இந்த குறிப்பிட்ட இந்த ஒரு விடயத்துக்கு நீதி கிடைக்கும் வரை தான் வந்து போராடுவேன், அதாவது அதுக்கான அவர்களுக்கான நீதியை தான் பெற்றுக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி கரைச்சி பிரதேச சபை உறுப்பினரான சண்முகராஜ் யுவராஜ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இந்த நிலைமையில உண்மையிலேயே காணி யாருடையதாக இருந்தாலும் அது ரெண்டாவது பட்சம் இருந்தாலும் அவர் வந்து இப்படி ஒரு மனிதாபிமானம் இல்லாமல் ஒரு செயலை வந்து இப்படி செய்திருக்க கூடாது என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கிறது. உங்களுடைய கருத்து என்னவாக இருக்கிறதுன்றதை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.
என்னையும் பிள்ளைகளையும் இந்த காணியில் இருக்க விடுறதுக்கு எனக்கு உதவி செய்யுமாறு நான் எல்லாரையுமே கேட்குறேன்.
இந்த கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாருக்குமே தெரியும் இது
ஓ, எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் சொன்னேன், நீங்கள் மீடியாவுக்கு கொடுங்க, போலீஸுக்கு கொடுங்க, எல்லா இடம் கொடுங்க, நாங்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்போம்னு சொல்லி.
கிராம மக்கள்.
ஓ, கிராம மக்கள் எல்லாருமே எனக்கு சைன் வச்சுன்னு தந்திருக்கேன் முழு பேரும்.
எவ்வளோ காலம் நீங்கள் இங்கே இருந்து?
ஓ, இங்கே இருக்கிறோம்னு சொல்லி.
வேறு சொல்லுங்கள்.
எனக்கு இந்த இதில் இருக்கணுமே, எங்களுக்கு அடித்து எங்களை துன்புறுத்தினோம். அவர் சிந்து கொண்டவர், அவர் சொல்கிறார் தான் பொம்பளையண்டும் என்ன பார்க்க மாட்டேறாம், என்ன அடிப்பேறாம், எதுவும் செய்துட்டு போ.
போலீஸில் முறைப்பாடு செய்துட்டீங்களா?
போலீஸில் முறைப்பாடும் செய்தது. போலீஸ் வந்து அடுத்த நாள் தான் கொடுத்த முறைப்பாட்டுக்கு வந்தது. அடுத்த நாள் 12 மணிக்கு தான் வந்தது. வந்து இதில் நின்று விசாரணையை கேட்டுட்டு போலீஸ் போனது. இன்றைக்கு வர சொல்லி இன்றைக்கு நான் 10 மணிக்கு நான் போவோம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. பொறுப்பாளர் இல்லை, அவர் லீவில் போயிட்டார். நீங்கள் இனி 22ஆம் தேதி 8 மணிக்கு வாங்க, கோர்ட்ஸில் விடுறோம்னு சொல்லி தான் எங்களை வர சொல்லி இருக்கிறேன்.
ஆ,
பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு வரட்டான்.
பிள்ளைகளையும் கூட்டிக்கொண்டு அங்கே
ஓ, அதோட நாங்கள் அவை எங்களுக்கு அடித்து போட்டு நாங்கள்லாம் அடித்தோன்னு சொல்லி அவைய போய் இங்கே அவர் பண்ணியிருக்கணும் அங்கே போலீஸ் ஸ்டேஷனில். ஆனால் அடி வேண்டினது என்ற பிள்ளைகளும் நானும் டிரைவரும் தான் அடி வேண்டினது. அவர் பிடிக்க கோடாலியால் இவருக்கு அடிக்க வேற அவையல் கோடாலியை பறித்து வச்சிருந்ததுக்கு நீ கோடாலி வச்சிருக்கிறியோன்னு சொல்லி கோடாலியை பறித்து டிரைவருக்கும் அடித்து டிரைவருக்கு கால் துடை முறிஞ்சு கை வடம் எல்லாம் சேதம், மற்ற மூக்கெல்லாம் உடைஞ்சு அவரும் சேதப்பட்டு தான் இருக்கிறார். சரியா, போலீஸில் அதுக்கு கேஸ் எல்லாம் அவைய நாங்கள் அடிச்சோன்னு தான் கேஸை மாற்றி போட்டு வச்சிருக்கணும்.
போலீஸில் கேஸ் ஆகிருக்கு. ஆ.
போலீஸுக்கு லஞ்சம்.
அப்படின்னு நாங்கள் இங்கே துன்பப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கு எங்களோட உறவுன்னு சொல்லி எங்களுக்கு ஒரு நேரம் உதவி என்று இல்லை.